ராஜகண்ணப்பன் முன்னாடி நாற்காலியில் உட்கார்ந்ததை பத்தி மைப்பா நாராயணன் அவர்கள் சொன்னார். ஒண்ணு பிரச்சனை இருக்கிறதுக்கெல்லாம் அண்ணன் திருமாவளவன் போறாரு, அல்லது திருமாவளவன் போறதுக்கெல்லாம் பிரச்சனை ஆகுது அப்படின்னு. திருமாவளவன் நாற்காலியில் உட்கார்றதா அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை, நாற்காலி கிடைச்சிடக்கூடாதுங்கிறதா அவங்களுக்கு பிரச்சனை. நீ வந்து நான் சொல்றேன், அண்ணன் ரொம்ப பிரமாதம் சொன்னாரு. என்னன்னா, ஜி தொலைக்காட்சியில வந்து அம்பேத்கரை பத்தி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் கடந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர்ல. அப்ப அண்ணன் வந்து சிறப்பு விருந்தினர் திருமாண்ணன். நான் கடைசியா வந்தா போதும், ஏன்னா அம்பேத்கரை பத்தி அண்ணன் ஒன்றும் புதிய செய்தி கேட்க போறதில்ல பேசுறவங்க இருந்து. அதனால இவர்கள் எல்லோரும் பேசணும். கிட்டத்தட்ட இந்த பக்கம் ஒரு பதினஞ்சு பேர், இந்த பக்கம் முப்பது பேர் பேசணும். அதனால நீங்க மெதுவா வாங்கன்னு சொன்னா அண்ணன் குறித்த நேரத்துக்கு வந்துட்டாரு. எப்பவுமே எப்பவும் வர்ற மாதிரியே. சரி, வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து அறையில உட்காந்துருங்க, நாங்க நிகழ்ச்சியை நடத்துறோம், ரொம்ப அசௌகரியமா இருக்கும் அந்த நாற்காலியில. ஏன்னா நாங்க ஒரு மூணு நிமிஷம் உட்கார போற கெஸ்ட்டுக்காக தயார் பண்ண நாற்காலி, அந்த நாற்காலி அவ்வளவு நேரம் உட்கார முடியும். இல்ல இல்ல பரவாயில்ல அப்படின்னு வந்து அண்ணன் உள்ள உட்கார்ந்து நான் எல்லாம் பேசுறதை கேட்கறேன் அப்படின்னு கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் உட்கார்ந்துருந்தாங்க நிகழ்ச்சியில. மூன்றரை மணி நேரம் அசௌகரிய நாற்காலியில கை கட்டியே உட்கார்ந்துருந்தாரு அண்ணன். அது அவருடைய இயல்பு. அது நான் வந்து ஒவ்வொரு நேரம் நடத்தும் போதெல்லாம் யோசனை பூரா எனக்கு இவர் மேலேயே இருக்கு. இந்த நாற்காலியில உட்கார வச்சுட்டோமே, நம்ம மூணு நிமிஷம் உட்கார வைக்கிற நாற்காலி, இதுல மூன்றரை மணி நேரம் உட்கார்ந்துருக்காருன்னா அதுல பேசி கேட்ட செய்தி அத்தனையும் அவருக்கு தெரிந்த செய்தி. தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கட்சிக்காரர்களும் வந்து பேசுறாங்க. அதுல அம்பேத்கரை பத்தி பேசும்போது ஒன்றும் கட்சி வேறுபாடே கிடையாது இல்ல அப்படிங்கும்போது எல்லாரும் வந்துட்டாங்க பேசுறதுக்கு. எல்லாவற்றையும் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்துட்டு கடைசியில ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் அண்ணன் பேசினாரு. அண்ணன் பேசினா அதுவரையும் பேசி முப்பது பேரும் பேசாத ஒரு புதிய செய்தியை எப்படி அணுக வேண்டும் அம்பேத்கரை எடுத்த கிளாஸ் பாத்தீங்களா, அதான் மாஸ்டர் கிளாஸ். அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு எனக்கு அவ்வளவு பேர் பேசுறாங்க, திருமாவளவன் அவர்கள் இவ்வளவு சிறப்பாக பேசுவாருன்னு நான் கேட்டதே இல்லை, நான் பார்த்ததே இல்லை அப்படி நான் சொன்னேன். எப்படா அவருக்கு பொதுவுல மேடை கொடுத்தீங்க, எப்படா அவர் பேசுறதை கேட்டீங்க, கேட்டாவதா தெரியும் அவர் எப்படி பேசுவாருன்னு அப்படின்னு.